வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு ஒரு கோஷம் இருக்கிறது. முதலில் வீடு குடு, அப்புறம் மரம் வளர்ப்போம் அப்படிங்கிற ஒரு தலைமுறையிலிருந்து வந்த எனக்கு மரங்கள் பற்றி நிறைய பேசுவதற்கான கதைகள் இருக்கிறது, நிறைய நிறைய சொல்வதற்கான அனுபவங்கள் இருக்கிறது. ஏன்னா ஒரு குடிசை வீட்டில் வசிக்கிற ஒருவர்களுக்கு மரத்தை சொந்தமாக வைத்துக் கொள்வதற்கான உரிமையும் இல்லை, வாய்ப்பும் இல்லை, வசதியும் இல்லை. அப்படி இருக்கிற அந்த சூழலில் நாங்கள் மரங்களை தேடி காட்டுக்குள் போய் அல்லது எங்கள் பெரிய கண்மாயின் அடர்ந்து நிற்கிற புளிய மரத்து அடியில் வந்து காலங்காலமாய் உட்கார்ந்து எங்கள் கதைகளையும் எங்கள் பாடுகளையும் எங்கள் பசிகளையும் நாங்கள் உட்கார்ந்து உட்கார்ந்து அந்த மரங்களோடு பேசி கொண்டிருந்த காலங்களின் நினைவோடு இந்த பேச்சை துவங்குகிறேன். அதே போலத்தான் புத்தகங்கள்னால் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் புத்தக கண்காட்சினா அப்படி ஒரு டேமே கிடையாது, அப்படி ஒரு சொல்லே கிடையாது. புத்தகங்களை தேடி போகணும்னா நீங்கள் புத்தகம்னு போனான்னா நான் சொன்ன மாதிரி எங்கள் சாத்தூரில் எம்எம்எஸ் ஸ்டோரு, அந்தோனி ஸ்டோருன்னு அந்த புஸ்தகம் தான் இருக்கும். பாட புஸ்தகங்கள் விற்கிறதுக்கு மட்டும்தான் கடைகள் இருக்கும். வந்து இந்த இலக்கிய புஸ்தகங்கள் அதை விற்காது. அதை நான் தேடி போகணும்னா நூலகங்களுக்கு போகணும். அப்போ எப்படி நாங்கள் வந்து மரங்களை தேடி காடுகளுக்கு போனோமோ அதே மாதிரி புத்தகங்களை தேடி நூலகங்களுக்கு போனோம். இந்த ரெண்டு வாழ்வனுவங்களும் எங்களுக்கு மிகப்பெரிய வாசலை, மிகப்பெரிய கதவுகளை திறந்து வைத்திருக்கிறது. அப்படி ஒரு வறுமையில் வந்து பின்னாட்களில் ஒரு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சாத்தூர் நடந்த ஒரு மாவட்ட மாநாட்டில் எழுத்தாளர் கோணங்கி இதே மாதிரி பேசினார். ஒரு 10 நிமிஷம் பேசினார். அவர் பேசின விஷயங்கள் வேறு வேறு விஷயங்கள் இலக்கிய சம்பந்தமாக பேசினார். அந்த இலக்கிய பேச்சினுடைய அவர் மோவா மரம் அப்படின்னு ஒரு மரத்தை சொன்னார். எனக்கு அந்த புஸ்தகங்கள் அன்னைக்கு கேட்ட உரைகளையெல்லாம் வந்து பின்னால் போச்சு. அந்த மோவா மரம்னா என்ன அப்படின்னு சொன்னார். அந்த மோவா மரம்ங்கிறது சில பழங்குடியினரில் உபயோகப்படுத்துகிற மிக முக்கியமான மரம் அப்படின்றார். அந்த முக்கியமான மரத்தில் அந்த மரத்தின் 30 வகையான பயன்கள் இருக்கிறாங்க. ஒரு மரத்தில் ஒரு பயன்பாடு இருக்கும், 2 பயன்பாடு இருக்கும், 3 பயன்பாடு இருக்கும், 30 வகையான பயன்பாடு. அந்த மரத்தோட கனிகளில் பீர் தயாரிக்கிறாங்க, அந்த மரத்தோட பட்டைகளில் சாயம் தயாரிக்கிறாங்க, அந்த இலைகளில் கஷாயம் தயாரிக்கிறாங்க. அது மருத்துவத்துக்காகவும் பயன்படுது, சாப்பாட்டுக்காகவும் பயன்படுது, சாயமாகவும் பயன்படுது. 30 வகையான ஒரு பயன்பாட்டுக்கு அந்த மரம் பயன்பட்டுக்கிற வார்த்தை என்னை வந்து தூங்க விடலை. அதை தேடி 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 போய் இப்போ கூகுள் வந்துருச்சு இல்லையா? கூகுள் வந்த பிறகு அதை தேடி கண்டறியும் போது அது என்ன சொல்லுதுன்னா, அந்த மோவா மரம்ங்கிறது வந்து நம்ம இழுப்ப மரம்.
அந்த மோவா மரம்ங்கிறது தமிழ்நாட்டில் இருக்க இழுப்ப மரம் தான் மோவா மரம். எப்படி போதி மரம்ங்கிற ஒரு மரம் இல்லவே இல்லையோ, போதி மரம்னா எந்த மரம்னு யாருக்காவது தெரியுமா? அரச மரம் தான் போதி மரம். அரச மரம் தான் போதி மரம். அதே மாதிரி மோவாங்கிற மரம் எனக்கு பெரிய ஆச்சரியத்தையும் ஒரு பெரிய கனவையும் கொண்டாந்து கொடுச்சு. ஆனால் அது நம்ம ஊரில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற இலுப்பை மரம் தான் வந்து அந்த மோவா மரம்ங்கிற ஒரு மரம். அந்த மரம் இலுப்பை மரம் யார்கிட்ட கையில் இருக்குன்னா, அவங்க யார் கண்டுபிடிச்சாங்க, எப்படி நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா, முழுக்க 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 இன்று நம்ம வந்து காட்டுவாசி, ஆதிவாசி, பழங்குடியினர், மலைவாழ் மக்கள் என்று ஒதுக்கி வைத்திருக்கிற நமது மூதாதையர்கள் தான் வந்து இந்த எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்க. ஒரு அரிசி சாப்பிட தகுந்ததா அப்படின்னு யார் கண்டுபிடிச்சிருப்பா? ஒரு பழம் சாப்பிட தகுந்ததா அப்படின்னு யார் கண்டுபிடிச்சிருப்பா? ஒரு இலை கசாயம் போட தகுந்ததா அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பது யார் கண்டுபிடிச்சிருப்பா? இந்த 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 மரத்துக்கு கீழே இருந்தால் மழை பெய்யும், அது பாதுகாப்பு இல்லை, இதுக்கு ஒரு வீடு கட்டணும்னு முடிவு பண்ணியிருந்து யார் கண்டிருப்பான்? எல்லா கேள்விகளுக்கும் எல்லா ஆராய்ச்சிகளுக்கும் நம்ம அப்படியே பின்னாடி போயிட்டே இருந்தோம்னா அங்கே நிற்கிறவங்க நம்ம மூதாதையர்கள் தான். அந்த மூதாதையர்கள் அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் சொல்லலாம். கிட்டத்தட்ட 10,000 மரங்கள், 10,000 தாவரங்கள் வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த 10,000 தாவரங்களை அவங்க வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த 10,000 தாவரங்களில் கிட்டத்தட்ட 8,000 தாவரங்கள் வந்து மருத்துவத்திற்காக வந்து பயன்பட்டுருக்கு. 325 தாவரங்கள் வந்து பூச்சிக்கொல்லியாக பயன்பட்டிருக்கிறது. 425 தாவரங்கள் வந்து பிசினும் சாயமும் தயாரிக்கிறதுக்கு பயன்பட்டிருக்கிறது. மிச்சம் 3500 மரங்கள், 3500 தாவரங்கள் உணவு வகைக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது பெரிய ஆச்சரியத்தையும் நமக்கு வந்து இதையும் கொண்டு கொடுக்கிறது. எல்லேறு அப்படின்னு ஒரு கிழங்கு இருக்குன்னு கூகுளில் சொல்லுது. எல்லேறு அப்படின்னு ஒரு கிழங்கு இருக்கிறது. அது வந்து ஆந்திர பிரதேசத்தில் கோயா, கோண்டு அப்படிங்கிற 2 பழங்குடியினர்களுக்கு மட்டும் உபயோகப்படுத்துகிற, அவங்க கண்டுபிடிச்ச, அவங்க மட்டும் இன்னைக்கு புழக்கத்தில் வைத்திருக்கிற அந்த எல்லேருங்கிற ஒரு, அது ஒரு வேறு. நம்ம இன்னைக்கு சீனி கிழங்கு, ஏலக்கிழங்கு இது மாதிரி இருக்கு இல்லையா, அது மாதிரி அது ஒரு கிழங்கு. அந்த கிழங்கை பற்றி ஆராய்ச்சி பண்ணால் கிட்டத்தட்ட 100 வகையான பயன்கள் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வலி மருந்து போட வேண்டியதில்லை, அப்புறம் டயபெட்டிஸ் மருந்து போட வேண்டியதில்லை, அப்புறம் சத்து மருந்து சாப்பிட வேண்டியதில்லை. இப்படி வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான மருத்துவத்துக்கு ஒரே ஒரு கிழங்கு மட்டும் வந்து சருமரோக நிவாரணியான் இருக்குன்னு சொல்லி ஆச்சரியப்படுத்துகிறாங்க. அதே அந்த கோண்டு கோயா மலை ஜாதியினர் யூஸ் பண்ணுற துணிகி அப்படிங்கிற ஒரு துணிகி பண்டு, அதாவது துணிகி பழம் அப்படிங்கிற ஒரு பழம் இருக்குது. அந்த பழமும் கிட்டத்தட்ட நம்ம இப்போ மோவா பழங்களை மாதிரியே அப்புறம் வந்து நம்ம இலுப்பை பழங்களை மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு சர்வரோக நிகரியாக ஒரு பெரிய ஒரு
ஹலோ ஹலோ, ஆ டிரைவர் ஃபோன் பண்ணிட்டீங்களா?
மருத்துவ கிடங்காக இருக்குது. அப்படி இந்த பழங்குடியினர் முழுக்க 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 ஆச்சரியமும் வந்து இப்போ அதிர்ச்சியும் கொடுக்குற எல்லா செய்திகளையும் எல்லா வாழ்வியல் அனுபவங்களையும் வச்சுருக்கிறாங்க.
சரி சரி, கோபாலகிருஷ்ணன். சரி, கோபாலகிருஷ்ணன். சாவி சரி சரி. இப்போ அப்போ வண்டியை வந்து இங்கே காட்டிட்டு கொண்டு வீட்டில் வந்து சாவியை வாங்கிக்கோங்க. சரி.
இப்படி அப்படி வந்து மரங்கள் வந்து எல்லோரோடையும் கூடயே இருந்திருக்குது.
ரைட்டு. அப்போ டிரைவர் தான் எந்த
நீங்கள் பல கதைகளில், பல பாடல்களில், பல புதினங்களில் நமக்கு வந்து மரங்களை பற்றி எழுத்தாளர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
சரி. இப்போ
அது வந்து அந்த மரத்தை மட்டுமே வச்சு சொல்லப்பட்ட கதை புளிய மரத்தின் கதைங்கிற ஒரு கதை இருக்குது.